Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் ஒரு கப் பச்சை பட்டாணியை வச்சு டேஸ்டியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் செய்ய ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, மூணு வரமிளகாய், அஞ்சு பல் பூண்டு தோல் உரிக்காமல் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி, சின்னதாக ஒரு துண்டு இஞ்சியை பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணியை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் மூணு வரமிளகாயை சேர்த்துக்கோங்க. அது கூட தோல் உரிக்காத பூண்டை சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து முதல்ல நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மறுபடியும் அதே மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பட்டாணியை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இதை மிக்சிங் பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறமா இதில் கடல மாவு சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. கால் டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. அது கூட கருவேப்பிலை கொத்தமல்லியை சேர்த்துக்கோங்க. பொடியாக நறுக்கி வச்ச இஞ்சியை சேர்த்துக்கோங்க. அது கூட பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாவை கொஞ்சமாக கையில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்போ இன்னொரு கையில் வச்சு இந்த ஷேப்க்கு உருட்டி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி உருட்டி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச பச்சை பட்டாணி ஸ்நாக்ஸு ஒன்று ஒன்றா எண்ணெயில் சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா ஸ்நாக்ஸையும் எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வெந்து வர ஃப்ரை பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான எந்த கடையிலுமே கிடைக்காத பச்சை பட்டாணி ஸ்நாக்ஸ் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.